வணக்கம் அன்பான கவிப்பிரியர்களே, இதோ உங்களுக்காக திருமலை தென்னவனின் ஆழமான கவிதை வளங்கள் அவருடைய தளத்தில் இதோ உங்களுக்காக அகர வரிசையில் ஓர் அழகான கவிதை. கவிதை உயிரின் ஒலியில் அவள். உயிரின் ஒலியில் அவள். அழகான அருவியோரத்தில் அவளுக்காய் காத்திருந்தேன். ஆவலுடன் என்னை தேடி அன்பு தர ஓடி வந்தாள். இளமை துள்ள எண்ணங்களை செலுத்தினாள். ஈரத்தால் மூடிய மனதை இன்பமாய் நனைய விட்டாள். உணர்வுகள் சுரங்கத்தில் திரண்டு போய் வந்தன. ஊர்திகளாய் நினைவுகளில் வாசனையை முகர்ந்தன. என்னை விட அவளோ என் உலகமானாள். ஏங்கும் வானம் கூட அவளுக்காய் பாடியது. ஐயம் இல்லாமல் காதல் உறுதியானது. ஒளி போல கண்ணெதிரே ஓரமாக நின்றாள். ஓராயிரம் சிந்தனைகள் அவளில் நிலைத்தன. ஔவையாரின் ஞானம் அவள் மூலம் நெஞ்சை நெகிழ வைத்தன. ஆழமான அருவியோரத்தில் அவளுக்காய் காத்திருந்தேன். ஆவலுடன் என்னைத் தேடி அன்பு தர ஓடி வந்தாள். இளமை துள்ள எண்ணங்களை செலுத்தினாள். ஈரத்தால் மூடிய மனதை இன்பமாய் நனைய விட்டாள். உணர்வுகள் சுரங்கத்தில் திரண்டு போய் வந்தன. ஊர்திகளாய் நினைவுகளின் வாசனையை முகர்ந்தன. என்னை விட அவளோ என் உலகமானாள். ஏங்கும் வானம் கூட அவளுக்காய் பாடியது. ஐயம் இல்லாமல் காதல் உறுதியானது. ஒளி போல கண்ணெதிரே ஓரமாக நின்றாள். ஓராயிரம் சிந்தனைகள் அவளில் நிலைத்தன. ஔவையாரின் ஞானம் அவள் மூலம் நெஞ்சை நெகிழ வைத்தன. இவளென் உயிரின் ஒலியில் கலந்தவள். நன்றி அன்பான கவிப்பிரியர்களே. இதே போன்ற பலவிதமான பல தரப்பட்ட கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர, உங்கள் ரசனையில் பிடித்த பலவிதமான கவிதைகள் வந்து சேர நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் சந்திக்க உங்கள் அன்பு கவிஞன் திருமலை தென்னவன் ஆவலுடன் காத்திருக்கின்றேன். நன்றி.